என் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தா குலம் மானவை தீர்த்தெனையாள் கந்தா கதிர் வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே. ஆராரையும் நீத்ததன் மேல் நிலையை பேரா அடியேன் பெருமாறுளதோ சீராவரு சூர் சிதைவித்திமையோர் கூறா உலகம் குளிர்வித்தவனே. அறிவொன்றர நின்றறிவாரறிவில் பிரிவொன்றர நின்ற பிரானலையோ செறி ஒன்றர வந்திருளே சிதைய வெறி வென்றவரோடுறும் வேலவனே. தன்னம் தனி நின்றது தானறிய இன்னம் ஒருவர்க்கிசைவிப்பதுவோ மின்னும் கதிர்வேல் விகிர்தா நினைவார் கிண்ணம் களையும் கிருபை சூழ் சுடரே. மின்னும் கதிர்வேல் விகிர்தா நினைவார் கிண்ணம் களையும் கிருபை சூழ் சுடரே. மதிகெட்டற வாடி மயங்கியற கதி கெட்டவமே கெடவோ கடவேன் நதி புத்திர ஞான சுகாதிப அத்திதி புத்திரர் வீரடு சேவகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. என் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தா குலம் மானவை தீர்த்தெனையாள் கந்தா கதிர் வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே. மைந்தா குமரா மறைநாயகனே. திருச்சிற்றம்பலம்.